எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மக்கள் எல்லாம் கோவிலுக்கு வீடியோ போட்டதை பார்த்துட்டு எல்லாருக்கும் நல்லது நடக்குது அப்படிங்கிறதுனால வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நடந்த வேள்வி வந்து எல்லாருமே நான் இந்த வருஷத்துல நல்லபடியாக இருக்கணும், கோயிலுக்கு வர மக்கள் அனைத்து பேரும் எல்லாரும் நல்லா இருக்கணும், அதனால இன்னைக்கு இந்த பூஜை நடத்தியிருக்கோம்.
ம். வந்த மக்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்த்து வராங்க ஐயா? உங்ககிட்ட வாக்கு கேட்க வராங்க. என்ன அம்மன் வச்சு வாக்கு சொல்றீங்க?
இங்கே வந்து நாகாத்தம்மனை வச்சு தான் வாக்கு அருள் வாக்கு சொல்லிட்டு இருக்கோம். அந்த அம்மன் தான் எனக்குள்ள வந்து பேசுவாங்க. நாகாத்தம்மன் தான் எனக்குள்ள வந்து பேசுவாங்க.
உங்களுக்குள்ள பேசுறது நாகாத்தம்மன்.
நாகாத்தம்மன்.
எந்த வயதுல இருந்து உங்களுக்கு இவங்க ஆட்கொண்டிருக்காங்க ஐயா உங்க உடம்புல?
எனக்கு வந்து 7 வயதுலேருந்து அம்பாள் அருள் வாக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 7 வயதுலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருடைய பிரச்சனைகளும் தீர்த்து கொடுக்கறதுக்காக எனக்காக வந்திருக்காங்க எனக்குள்ள.
இப்ப இவ்வளவு மக்கள் வராங்க, இந்த ஆலயத்தை தேடி வராங்க, வாக்கு கேட்க வராங்க, பூஜை பண்ண வராங்க.
ம் ம்
என்ன விஷயத்துக்கு இங்க அதிக சக்தி உண்டு? என்ன பண்ணா உடனே அவங்களுக்கு பலன் கிடைக்குது?
அதிகமாக இங்கே யாகம் நடத்தினாதான் அவங்களுடைய பலன் வந்து 8 நாளுக்குள்ள நிவர்த்தி ஆகும்.
ம்.
யாகம் நடத்தினா 8 நாளுக்குள்ள அவங்களுடைய பலன் நிவர்த்தி. அவங்க பேருக்கு இன்னைக்கு பூஜை பண்ண பார்த்தீங்களா, அதே போல் ஒரு ஒரு பேர்த்துக்கும் அவங்களுக்கு தனியாக யாகம் நடத்தி பூஜை பண்ணால் அவங்களுடைய கோரிக்கைகள் நிவர்த்தி ஆகும்.
ஆமா. இந்த மாதிரி யாகத்துல கலந்துக்கும் போது அது 8 நாட்கள்ல கை கொடுக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக 8 நாட்கள்ல அந்த யாகத்துல வந்து பூர்த்தியாகும் எதுவாக இருந்தாலும் வேண்டுதல். அதனால தான் இந்த யாகம் நடத்துறது மாதம் மாதம்.
என்னென்ன அம்மன் இருக்காங்க? நிறைய பேர் வந்து நிறைய இது வேண்டுதல்கள்லாம் வைக்கிறாங்க. என்னென்ன அம்மன் வச்சு வழிபடுறீங்க?
இங்கே வந்து நாகாத்தம்மன் தான் மெயின் தெய்வம். அடுத்து காளி இருக்காங்க, மகா காளியம்மன், மாரியம்மன் இருக்காங்க, நாகக்கன்னி இருக்கு, எல்லையம்மன் இருக்காங்க. அனைத்து அம்மனும்.
பஞ்ச கன்னிகள் மாதிரி வச்சு வழிபடுறீங்க.
ஆமாம், எல்லாருடைய சக்தியும் இங்கே வந்து ஒரே சக்தியாக தான் வழிபடுறது காளி மட்டும்தான்.
எவ்வளவு உயரம் இருக்கும்?
32 அடி.
32 அடி. இப்போ உங்ககிட்ட பேசுற தெய்வம்னா நாகாத்தம்மன்.
நாகத்தம்மன் வந்து எனக்குள்ள வந்து பேசும். நாகாத்தம்மன் வந்து எனக்குள்ள வந்து பேசும். ஆனா பக்கத்துல எல்லா தெய்வங்களும் என்கிட்ட பேசும். எல்லா தெய்வங்களும் ஒரே தெய்வம் தான். எல்லா தெய்வங்களும் என்கிட்ட பேசுவாங்க. ஒரு ஒரு ரூபத்துலயும் அந்தந்த அம்மன் என்கிட்ட வந்து பேசுவாங்க. இந்த இடத்துல நான் இருக்கிறேன், எனக்கு இதை செய் அதை செய், இங்க வர மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லது செய். சொல்லக்கூடாத விஷயங்கிறது அவங்களுக்கு பர்சனலா உள்ள விஷயத்த வந்து எல்லாருக்கும் முன்னாடி சொல்லக்கூடாது. அவங்களுக்கு இந்த விஷயத்த இதை மாத்திங்க, இந்த வழியில போனா நல்லது,
ம்.
இப்படி இப்படிங்கிறத சொல்லி கொடுப்போம். எனக்கு தெரியாது, அம்பாள் வந்து சொல்றது தான் எனக்கு. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னு வெளியில இருந்து என்கிட்ட சொல்றாங்கன்னா, அவங்க வந்து என்கிட்ட பூஜை, அவங்களுக்காக நான் தனியாக பூஜை எடுத்து நடத்துவேன். 8 நாள் வரைக்கும் நடத்துவேன். நடத்தினா அவங்களோட பிரச்சனைகளை முடிச்சு கொடுக்குற வரைக்கும் நான் அவங்களுக்காக பூஜை பண்ணி கொடுப்பேன். அவங்க கோரிக்கைகள் என்ன வைக்கிறாங்களோ அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்குறது அம்பாளோட.
நிறைய பேர் சொல்றாங்க, ஒரு தண்ணி எடுத்துட்டு வாங்க,
ம்
வெத்தலைப்பாக்கு எடுத்துட்டு வாங்க, அந்த மாதிரி சொல்றாங்க.
ம்
நீங்க வந்து பிரதானமா கனி கொடுத்து தான் நீங்க வாக்கு சொல்றீங்க, அம்பாள் கொடுக்குறாங்க.
ம் ஆமாம்
கனி வச்சாதான் அவங்க அம்பாள் வாக்கு கொடுப்பாங்களா? அது எப்படிங்க?
ஆமாம். கனி வச்சாதான் கொடுப்பாங்கன்னு கிடையாது.
ம்.
அவங்க வந்து கோயிலுக்கு வரவங்க வந்து எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வருவாங்க. சில பேர் சும்மாவே வருவாங்க. நாங்கள் எப்பொழுதும் கோயிலில் எப்பொழுதும் எலுமிச்சை பழம் வாங்கி வச்சுட்டு தான் இருப்போம். அம்பாள் வந்து எலுமிச்சை பழத்தை மட்டும் தான் கையால் எடுப்பாங்க. அதில் பூஜை பண்ணி அவங்க இதுக்குள்ள அது என்ன கோரிக்கை நடக்கணும்னு கொடுக்குறாங்களோ அதை அவங்க கையில் கொடுத்தா வீட்டில் கொண்டு வச்சா அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் திருஷ்டிகள் எல்லாமே அம்பாள் கைப்பட்டு கொடுத்தது அவங்க வீட்டில் பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும்.
எவ்வளோ நாட்கள்ல நீ அம்பாள் கொடுக்குற வாக்கு அவங்க வாழ்க்கையில நிறைவேறும் ஐயா? என்னென்ன குறைகளுக்காக அதிகமா வராங்க?
கல்யாணம் ஆகலைன்னு வராங்க, வீட்டில் வந்து சண்டை வம்பு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு வராங்க. செய்வனை இந்த மாதிரி பில்லி சூனியம் அதெல்லாம் அவங்களுக்கு வந்து முன்னாடி செஞ்சதெல்லாம் இப்போ பாதிக்குது, அந்த மாதிரி விஷயத்துக்காக வராங்க. தோஷம் இருக்குன்னு வராங்க. அப்புறம் வந்து ஒரு சில தடைகள்லாம் மிதிச்சுட்டாங்கன்னா, திருஷ்டியெல்லாம் மிதிச்சுட்டாங்க, கை கால் வீங்கி போய் அதெல்லாம் வராங்க. அடுத்து வந்து உடம்பு முடியாமல் வராங்க. அது இயற்கையாகவே அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உடம்புல இருக்குன்னா அதனால இங்கே வந்து சரி பண்ணிட்டு தான் போகிறாங்க. எல்லாம் 100% 90% இங்கே கிளியர் ஆகிடும்.
இந்த பில்லி சூனியம் ஏவல்லாம் சொல்றாங்க இல்லையா, இது என்ன பண்ணும் ஒரு ஆளை?
ம். ஒரு ஆளை என்ன பண்ணுன்னா அவருக்கு வந்து
இதுல எது ரொம்ப மோசமானது ஐயா?
அவங்க செய்யறதை பொறுத்து இருக்கு.
ம்.
இப்போ ஒரு கோயிலில் போய் ஏதாச்சும் மந்திரம் பண்ற இடத்துல வச்சு செய்கிறாங்கன்னா அவங்க போய் அங்கே என்ன வச்சு செய்கிறாங்களோ அதுபடிதான் இங்கே இதாகும். இவன் ஒரு பையன் நல்லா இருக்கக்கூடாது, ஒரு குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு செஞ்சிருந்தா அந்த குடும்பத்துல குழப்பமும் அந்த வீட்டில் ஏதாச்சும் உயிர் பலி ஏதாச்சும் சேதாரங்கள் மட்டுமே அதிகமாகும். அதனால அந்த மாதிரி பிரச்சனை அவங்கவுங்க செய்யறதை பொறுத்து இருக்கு. இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன் லவ் பண்றாங்க, அப்படி இந்த பையன் வந்து இந்த பொண்ணை பிடிக்கிறேன்னு விட்டு போயிட்டுனா அவங்க போய் அவங்களுக்கு பழி வாங்குற நோக்கமா எதுவும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்போ இங்க வர்றவங்களுக்கு அதுக்கான தீர்வு இருக்குங்களா?
ஆமாம். அப்போ சும்மா சாதாரண ஒரு சண்டை, பக்கத்து வீடு பக்கத்து வீடு இல்லைன்னா பக்கத்து பக்கத்துல ஏதாச்சும் ஒரு சண்டை நடக்கணும், அவங்கள எதிரியா வச்சு அதுக்கும் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம். இப்போ இது மாதிரி கழிப்பு எடுக்கிறீங்க, திஷ்டி எடுக்கிறீங்க, இந்த சூனியங்கள் இதெல்லாம் எடுக்கும்போது அந்த பாதிப்பு உங்கள் உடம்புக்குள்ள வந்து உட்காருமா?
ம். என் உடம்புக்குள்ள வராது. என் உடம்புக்குள்ளதான் அம்பாள் இருக்காங்களே, அதனால
சில பேர் சொல்லுவாங்க, எடுத்துட்டு ஒரு 2-3 நாளா அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, உடம்பு ரொம்ப வலிக்குதுன்னா சொல்லுவாங்க.
எனக்கு அதோ இது எனக்கு அவங்க வந்து எப்படி இருந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆ.
அவங்க எப்படி செய்யறாங்க எப்படி எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
எனக்குள்ள வந்து எடுக்கிறது வந்து அம்பாள் வந்து என் உடம்புக்குள்ள வந்து தானே எடுக்கிறாங்க. அம்பாள் வர வரைக்கும் நான் நார்மலாக தான் இருப்பேன்.
ஆ.
அம்பாள் வந்த பிறகு நான் எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரியாது. அது போன பிறகு கொஞ்ச நேரம் கொஞ்சம் டல்லாக இருக்கும், ஒரு அரை மணி நேரம்.
ம்.
அப்புறம் நான் வந்து என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு உடம்பு வலியோ அது இது அடிச்சு போட்டா போல இருக்குன்னு சொல்லி எனக்கு அந்த மாதிரி நோக்கங்களும் வராது. இப்படி என் உடம்புக்கு நடந்ததும் கிடையாது.
சில பேர் வந்து இப்போ அருள்வாக்கு சொல்றவங்கள வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்.
ம்.
ரொம்ப மருளாடி ரொம்ப ஆட்டம்லாம் ஆடி சொல்லுவாங்க. சில பேர் ரொம்ப சாந்தமா அமைதியா சொல்லுவாங்க.
ம். ம்.
இது எப்படி தெய்வங்கள் அந்த ரூபத்துல தான் வந்து சொல்லணும்னு வாக்கு இருக்குங்களா? இல்லை இந்த மாதிரி தான் சொல்லணும்னு ஏதாவது விதி கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், இந்த மாதிரியே தான் சொல்லணும்னு விதி கொடுக்கல. இப்போ நம்ம கோயிலுக்கு வராங்கன்னு வச்சோம்.
ஆ.
இப்போ வந்து இந்த கோயில் வந்து குடியிருந்த வீடு, இது எங்கள் வீடு பஸ்.
ம்.
இது ஒரு கோவில். இதெல்லாம் இந்த இடமே புத்தா இருந்த இடம். இந்த கோவில் இந்த சிலையெல்லாம் புத்து தான்.
ம். பள்ளி தோணி அடிக்குது.
ஆமாம், இந்த சிலையை எல்லாமே புத்து. இந்த பீடம், அந்த யாகசாலை, இது அப்படியே ஒரு கோவில் இருந்த இடமாட்டம் இருக்கும். ஆனால் காடு புத்து, புத்துக்குள்ளதான் இந்த கோயில் கட்டியிருக்கும், வீடு கட்டியிருக்கும்.
ம்.
அதனால இந்த இடத்துல வந்து பாம்பு எப்படி ஒரு உருண்டு வருமோ, நாகம் எப்படி உருண்டு வருவாங்களோ அதே போல இந்த இடத்துல உருண்டு எனக்கு வந்து அம்பாள் வந்து பால் குடிச்சா குடிப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த அது வரதை பொறுத்து இருக்கு. அந்த இடத்த வந்து இவங்க மிதிச்சாங்கன்னா, அம்பாள் வந்து புரண்ட இடத்த வந்து மிதிச்சாங்கன்னா அவங்களுடைய பாவ பிரச்சனைகள் விலகி.
ம். இன்னைக்கும் சர்வமா உலா வர்றது உண்டுங்களா இந்த இடத்துல?
உண்டு உண்டு உண்டு. இன்னைக்கு கூட கோயிலுக்கு வந்தவங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. உண்டு அதெல்லாம்.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் மருளாடுவாங்க, அருள்வாக்கு சொல்லுவாங்க, ஜென்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
இவ்வளோ இளம் வயதுல நீங்க சொல்றீங்க, உங்களை எப்படி பார்க்குறாங்க மக்கள்? சில பேர் சோதனை பண்ணவும் வந்திருக்காங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாம் வந்திருக்காங்க. நிறைய பேர் சோதனை பண்றதுக்கு வந்திருக்காங்க. நிறையா தொல்லை எனக்கு வந்து இந்த கோவில் கட்டினதுலேருந்து எனக்கு நிறைய தொல்லைகள் தான் கொடுத்தாங்க.
இங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க.
அது எல்லாமே அம்பாள் தான் என்னை காப்பாத்திக்கிட்டு வருது. எல்லாமே ஒரு பொறாமை அந்த மாதிரி எண்ணங்கள்ல வந்து எல்லாம் இது பண்ணாங்க. எல்லாமே எனக்கு அம்பாள் இருக்கிறதுனால தான் எல்லாத்தையும் சமாளிக்கும்.
உங்களுக்கும் அந்த பிரச்சனைகளும் இருக்கு. எல்லாம் சாதாரண மனுஷங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருக்கு.
இருக்கு, எனக்கும் இருக்கு. ஆமா ஆமா. என்னையும் அம்பாள் வந்து எல்லாரும் உங்களை சமமாக தான் பார்ப்பாங்க. எனக்கும் பிரச்சனை கொடுப்பாங்க.
இப்போ சில பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வாக்கு கேட்க வந்தேன், இவ்வளோ நாள் நடக்கும்னு ஒரு வாக்கு கொடுத்துருந்தீங்க, எனக்கு நடக்கவே இல்லை.
ம் ம்.
இதே மாதிரி நான் நிறைய இடத்துல காசு கொடுத்து ஏமாந்துட்டேன், என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? நடக்காம இருக்கிறதுக்கு அவங்க பாவங்கள் கர்ம வினைகள் காரணமா இருக்குங்களா?
என்கிட்ட அதே போல வந்து ஆமா ஆமா, அவங்க தான் ஏதாச்சும் அவங்க சரியா இது பண்ண மாட்டாங்க, அவங்க சொல்றது செய்ய மாட்டாங்க. அதனால பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இந்த முன்வினை கர்மான்னு சொல்றாங்க அப்படின்னா என்ன?
ம்.
அது என்ன பண்றது?
போன ஜென்மத்துல அவங்க செஞ்ச பாவங்கள், அதான் கர்ம வினைகள், யாருக்கோ செஞ்ச தீங்குகள், வினைகள் எல்லாத்துக்காகவும் இந்த பிறவில அனுபவிப்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலி உலகத்துல இன்னைக்கு பாவம் செஞ்சா இன்னைக்கே தண்டனைன்றாங்க.
ம்
அன்று வந்து அரசன் கொள்வான், தெய்வம் இன்றே கொள்வான், அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அவங்க செஞ்ச பாவத்தை அவங்க தான் அனுபவிக்கணும்.
ம்
இப்போ இந்த கலி உலகத்துல இவங்க இன்னைக்கு செய்யறாங்கன்னா இன்னைக்கு தான் அனுபவிப்பாங்க.
ம்.
போன இதுல எப்படின்னா தாத்தா செய்யறது அப்பாவுக்கு, அப்பா செய்யறது பிள்ளைக்கு தான் வரும். இது எப்படி அவங்களுக்கு வரும்?
அவங்கவுங்க செய்யற பாவத்தை அவங்கவுங்க அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன் அவங்க செஞ்ச பாவத்தை எதுக்கு இவங்க எதுக்கு அனுபவிக்கணும்? அது அந்த புராணங்கள்ல இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. ஆனா இப்போதைக்கு காலகட்டங்கள்ல அவன் அவன் செய்யற பாவத்தை அவங்க அவங்க தான் அனுபவிச்சாகணும்.
சில பேர் சொல்லுவாங்க, உங்க முன்னோர் செஞ்ச பாவம் தான் இது, அதைத்தான் நீ இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா இருக்கு. அது அப்போ இப்பவும் அப்படிதான் இருக்கு. இப்ப நம்ம ஏதாச்சும் ஒரு தவறு செஞ்சாலும் நம்மளோட தலைமுறைகளை வந்து பாதிக்கும்.
தோஷங்கள் எது எதுனால அதிகமா அவங்க வாழ்க்கையில வரும்?
தோஷங்கள்னு பார்க்கும்போது அவங்க பிறக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து இருக்கு. அது பிறக்கும் போதே தோஷத்துல இருந்து இதாங்க. ஒரு சில நேர காலங்களை பொறுத்து அந்த டைம் படி வந்து அந்த தோஷங்கள் தன்னால உருவாகிறது. இப்போ பாம்பு அடிச்சா நாகதோஷம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
செவ்வாய் தோஷம் இருக்கு, சனி தோஷம், பித்ரு தோஷம், அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமா ஆமா. இந்த தோஷங்கள் வர்றதுக்கு காரணம் அவங்கள அறியாமையே போய் ஒரு சில தவறு பண்றதுதாங்க தோஷம்.
இந்த தோஷ நிவர்த்திக்கு இங்க என்னென்ன விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க?
தோஷ நிவர்த்திக்கு வந்து எங்க அம்பாளுக்கு பாலபிஷேகம் பண்ணா, பாலபிஷேகமும் அன்னதானமும் பண்ணா அவங்களுடைய பாவ பிரச்சனைகள் விலகி போகும்.
ஹோமங்களின் பலன்கள் என்ன ஐயா? இப்ப பண்ணிருக்கீங்க,
ஹோமங்கள் பலன்கள் என்னன்னு கேட்குறீங்க.
என்னென்ன விதமான இன்னைக்கு நடந்த விஷயங்கள் இதுதான் எப்பவுமே நடக்கும், அது வேற வேற விஷயங்கள்?
ஆமா, இதே தான் எப்பொழுதும் நடக்கும். அதாவது அவங்கவுங்க நட்சத்திரத்தை ராசியை பொறுத்து அந்த ஹோமம் அந்த மாதிரி நடத்துவோம். இப்போ உங்களுக்கு நாகதோஷம் இருக்குன்னா அதுக்கு தனியாக பண்ணணும்னா பண்ணுவோம். பாவங்கள் விலகணும் பண்றதா இருந்தாலும் அது பண்ணுவோம். ஒரு சில பிரச்சனைகளை வந்து அவங்கவுங்க நடந்துக்கிறத பொறுத்து அந்த யாகத்தை நடத்தும். இன்னைக்கு அம்பாளுக்காக இந்த யாகம் நடக்கும். எல்லாருடைய மக்களும் செழிப்பாக இருக்கணும்.
அதாவது அமாவாசை அன்னைக்கு பண்ணுவீங்களா எப்படி?
ஆமா, அமாவாசை பௌர்ணமி.
அமாவாசை பௌர்ணமி.
ஆமா, நேற்று செய்ய முடியல, அதனால என்ன.
பாவத்தை குறைக்கிறதுக்கு அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
ஆமா,
இப்ப அவங்க என்ன பாவமே நான் பண்ணதே இல்லைங்க, ஒரு எறும்பு கூட தீங்கு நினைச்சதில்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவங்க வாழ்க்கை ரொம்ப இதுவா இருக்கும். எல்லா அநியாயம் பண்ணுவான், அவன் வந்து அவன் நல்லா செல்வ செழிப்போட ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பான்.
அவனுக்கு காசு இருக்கும், பணம் இருக்கும், அவனுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லாம இருக்காது. இருந்தாலும் வந்து நான் பாவமே செய்யலைன்னு சொல்றவன் தான் நிறைய பாவம் செஞ்சவன். அது மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் பாவம் செஞ்சிருக்கேன்னா என்னன்னு எனக்கே தெரியலன்னு சொன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எந்த பாவமே எறும்பு கூட செய்யாதவன் அப்படி சொல்றாங்க பாருங்க, அவங்க தான் நிறைய பாவங்கள் செஞ்சுட்டு மறைக்குவாங்க. வெளியில சொல்லுவாங்க, உள்ள இது பண்ணுவாங்க. யாருமே இந்த உலகத்துல வந்து நிம்மதியா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கு.
அந்த பிரச்சனைகள் ஒரு மனிதனுக்கு எந்த இடத்துல இருந்து உருவாகுது? கல்யாணம் ஆயிட்டு தாங்க நான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, குடும்பத்துக்குள்ளதான் இவன் வந்து பண்ற வேலை அந்த பொண்ணுக்கு பிடிக்காது, அந்த பொண்ணு பண்ற வேலை இந்த பையனுக்கு பிடிக்காது. அதனால வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்து இப்படி தன்னால உருவாகிறதுதான். போற இடமும் சுபிட்சமா இருக்க முடியாது, அவன் விருப்பப்படி அவன் சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு அவனை அனுபவிச்சுக்க.
இப்போ உங்களுக்கு வாக்கு சொல்றதுக்கு அம்பாள் வந்து என்ன விதமான விஷயங்கள் சொன்னா உங்களுக்கு வரும்?
ம்.
நீங்க அமைதியா நின்றுட்டே இருந்தீங்கன்னா திடீர்னு வந்தாங்க.
எனக்கு வந்து என்ன மாதிரி நான் சொல்றதுன்னா, அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு சூடம் ஏற்றி காமிச்சு தீபார்த்தனை எடுத்தாவே எனக்கு உடம்புல அம்பாள் இறங்கிடும்.
சில பேருக்கு வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் அங்க இருக்க மோளம்லாம் அடிப்பாங்க.
ம் ம்.
அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்களே அறியாம அந்த அருள் வந்துடும். உங்களுக்கு அந்த மாதிரிலாம் வருங்களா?
எனக்கு அந்த மாதிரி வந்ததே கிடையாது இது வரைக்கும்.
இந்த எல்லையில தான் வருவாங்களா உங்களுக்கு?
ஆமா, 15-16 வருஷமா எனக்கு அம்பாள் இருக்காங்க.
ம்.
இந்த எல்லையில மட்டும்தான் எனக்கு வருவாங்க. வெளியில போய் ஏதாச்சும் பரிகாரங்கள் பண்றதுக்காக வீட்டுக்கு வந்து அங்க எனக்கு வருவாங்க. அதை இங்க உத்தரவு கொடுத்தாதான் அங்க வருவாங்க.
இப்போ நீங்க சொன்ன வாக்கு பலிக்கவே இல்லைங்க அப்படின்னு யாராவது ஒருத்தரா சொல்லியிருக்காங்களா?
எனக்கு தெரிஞ்சு சொன்னது கிடையாது. எனக்கு தெரியாம சொல்லியிருக்காங்களா? அவ்வளவு அவங்களுக்கு கஷ்டப்பட்டா, நான் அவங்களுக்காக கஷ்டப்பட்டாதான் இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்டு தான் நான் விடுவேன்.
ம். அந்த மாதிரி தான் இங்க எல்லாமே.
நான் சாப்பிடாம கூட இருந்து அவங்க பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேன். அந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா எனக்கு இந்த பிரச்சனை இத்தனை நாளுக்குள்ள முடிச்சு கொடுங்க, இதே போல எனக்கு பிரச்சனையா இருக்கு, நான் இப்போ விட்டேன்னா செத்து போயிடுவேன், அந்த மாதிரி நிலைமைக்கெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்டு தான் நான் வந்து சாப்பிடுவேன். அந்த மாதிரிலாம் இருக்கு.
இப்போ நீங்க எடுத்த கேஸ் வந்து என்னால பண்ண முடியல அப்படின்னு ஏதாவது வந்திருக்கீங்களா?
என்னால முடியாது எதுவுமே கிடையாது.
ஆ.
ஏன்னா எனக்கு வந்து அம்பாள் இருக்குங்க, நான் முடிச்சு கொடுக்க போறது கிடையாது, அவங்க செஞ்சு கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
இப்போ உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அற்புத சக்தியை மக்களுக்கு எந்த மாதிரி நீங்க பயன்படுத்தி கொடுக்குறீங்க?
நல்ல விஷயங்களுக்காக மட்டும்தான் நான் பயன்படுத்துவேன்.
சில பேர் வருவாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி எதிரி தொல்லை நிறைய இருக்குது, அவங்க நான் வந்து ஏதாவது பண்ணணும்
ம். கண்டிப்பாக கேட்பாங்க.
வந்திருக்காங்களா அந்த மாதிரி?
நிறையா வந்திருக்காங்க. அது நல்லதா கெட்டதான்னு பார்த்தா நான் முடிவு எடுத்து அம்பாள்கிட்ட கேட்டு சொல்லுவேன்.
உங்களோட தோற்றம் எப்படி இருக்கும் வெளியே போகும்போது, அதாவது விசேஷங்களுக்கு போகும்போது உங்களை பார்க்குறவங்க என்ன சொல்றாங்க? அம்மான்றாங்களா, ஐயான்றாங்களா, தம்பின்றாங்களா?
என்னை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து தம்பின்னு சொல்லுவாங்க, ஐயான்னு சொல்லுவாங்க, அண்ணன்னு சொல்லுவாங்க. என்னை வந்து ரொம்ப கீழ்த்தனமாலாம் பேச மாட்டாங்க, பேசுவாங்க. ஆனால் இந்த எனக்குள்ள பிடிக்காதவங்க மட்டும் என்கிட்ட நேராகவே பேசுவாங்க. என்னை அவங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு பேசுவாங்க. அப்படி.
இப்போ இந்த ஆன்மீகத்தை வச்சு நீங்க என்னென்ன விஷயங்கள் பண்றீங்க?
ம்.
நல்ல மக்களை சம்பாதிச்சிருக்கீங்களா? காசு பணம் சம்பாதிச்சிருக்கீங்களா? இல்லை பேரு சம்பாதிச்சிருக்கீங்களா? இல்லை எதுவுமே இல்லையா?
நான் வந்து எனக்கு வந்து மக்கள் சப்போர்ட் இருக்கா என்னன்னு மக்களுக்கு தான் தெரியும். ஆனால் நல்ல ஒரு எல்லாரும் நல்லா சுபிட்சமா இருக்குன்னு இப்ப சொல்லுவாங்க. அது மட்டும் எனக்கு.
இங்க வந்துட்டு போனவங்களுக்கு உண்டான ஒரு மாற்றம் கிடைச்சிருக்குன்னு மக்களே சொல்றாங்களா ஐயா? இங்க
ஆமா ஆமா. என் மேல ஒரு சில பேர் இங்க நடந்தவங்க எனக்கு மரியாதை கொடுப்பாங்க, பிரச்சனை முடிஞ்சவங்க.
இப்போ 15 வருஷமா அம்மா உங்க உடம்புக்குள்ள இருக்காங்க.
ஆ.
ஆன்மீகத்துல என்ன விஷயங்கள் கத்துக்கிட்டீங்க? இன்னும் என்னென்னலாம் கத்துக்கணும்னு விருப்பப்படுறீங்க?
நான் எதுவுமே கத்துக்கணும்னு விருப்பம்லாம் படல. இங்க வர நான் எப்பொழுதும் இருக்கிற போல நான் இருக்குன்னு ஆசைப்பட்டேன்.
இப்போ நீங்க அம்பாளுக்கு பூஜை பண்ணணும், இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள் இருக்கு.
ம். ஆமா, அதே தான் சொல்றேன். எப்பொழுதும் இருக்கிற போல நான் இருக்க ஆசைப்படுறேன்.
இப்போ ஆன்மீகம் உங்களுக்கு என்ன விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கு இந்த வாழ்க்கையை பொறுத்தவரை? ஏன்னா உங்களுக்கும் சில குடும்ப வாழ்க்கை இருக்கா?
இல்லை, அது எனக்கு இருக்கு. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீ என் கூட தான் இருக்கணும்னு சாமி சொன்னதும் கிடையாது. உன்னோட வாழ்க்கையை நீ பாரு, எனக்கு செய்ய வேண்டியதை நீ செய்ய அவ்வளவுதான்.
ஒரு தடவை அம்பாள் உங்க உடம்புக்குள்ள வந்துட்டாங்கன்னா எத்தனை மக்கள் வரையும் பார்ப்பாங்க?
ம்.
இல்லை குறிப்பிட்ட நேரம் வரையும் தான் இருப்பாங்களா?
அது மக்கள் இவ்வளோ பேர் தான் வராங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு 5 பேர் வருவாங்க, ஒரு நாளைக்கு 2 பேர் கூட வருவாங்க, ஒரு நாளைக்கு 50 பேர் வருவாங்க, 100 பேர் வருவாங்க. அது கணக்கு கிடையாது. அந்தந்த டயத்துக்கு அப்பப்போ வருவாங்க.
அதிகபட்சம் எவ்வளோ பேருக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க?
எவ்வளோ பேருக்குன்னா ஒரு 50 பேருக்கு ஒரு நாளைக்கு, அவ்வளோதான். 50 பேருக்கு கூட கிடையாது, 40 பேர்.
40 பேர்,
40லேருந்து 30க்குள்ள.
30 பேர்லேருந்து 40 பேர் வரையும் கொடுப்பாங்க.
ஆமாம்.
இப்போ இதுக்குன்னு நீங்க ஏதாவது கட்டணங்கள் வாங்குறது உண்டா? ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, 1000 ரூபா போட்டுட்டு வாங்க, அப்பதான் அப்பாயின்மெண்ட் போடுவோம், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
கட்டணங்கள் வந்து
இந்த பூஜைக்கு இவ்வளோ, இந்த யாகத்துக்கு இவ்வளோ, இந்த பொருளுக்கு இவ்வளோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த இடத்த பொறுத்தவரை ஆன்மீகம் எப்படிப்பட்ட சேவையா மக்களுக்கு செய்யப்படுது?
இந்த இடத்துக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களா கொடுக்குறது தான், எதுவும் கேட்க மாட்டோம். அவங்களா கொடுத்து இப்போ கூட ஒருத்தவங்களுக்காக யாகம் நடத்தி கொடுத்தேன், அவங்களா கொடுத்து செய்கிறது, நான் கொடுப்பேன், கேட்க மாட்டேன்.
இப்போ இங்கே வரணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க, அவங்ககிட்ட என்ன என்ன விஷயங்கள் வாங்கிட்டு வர சொல்லுவீங்க? இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க, அந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவீங்க?
இல்லை, அவங்க சாதாரணமாக அம்பாள்கிட்ட முத நாள் வரும்போது அர்ச்சனை ஜாமத்தோட கண்டிப்பாக வரணும். இல்லைன்னா எலுமிச்சை பழமாவது எடுத்துட்டு வரணும். அம்பாள் வந்து அவங்களுக்கு பிரச்சனையை பொறுத்து என்ன பிரச்சனை நடக்குதோ அதை பொறுத்து அம்பாள் சொல்லுவாங்க. அந்த பொருள் வாங்கிட்டு கண்டிப்பாக வரணும். ஏன்னா தோஷங்கள் கழிக்கணும், பரிகாரங்கள் நம்ம பண்ணணும். அதனால அம்பாள் சொல்கிற பொருளை அவங்க வாங்கிட்டு வருவாங்க.
நீங்க உங்க கைகளாலே பண்ணி கொடுப்பீங்களா, இல்லை நீங்க வேற இடத்துல பண்ணிக்கணும்னு சொல்லி வழிகாட்டி விடுவீங்களா?
நான் வழிகாட்டலாம் மாட்டேன். எங்கள் கோயிலை நம்ம அம்பாள் நாகத்தம்மனே வச்சு நான் சொல்லுவேன்.
அம்பாளுக்கு நீங்களே உங்க கைகளால் செஞ்சு
ஆமாம், நான் வந்து என்கிட்ட வெளியில இருந்து என்கிட்ட சொல்றாங்கன்னா நான் தனியாக இருந்து அம்பாள்கிட்ட கேட்டுக்கிட்டு அது சொல்றபடி நான் செய்வேன். கோயிலுக்கு வந்தாங்கன்னா அம்பாள் கேட்குறபடி தான் நான் செய்வேன். அம்பாள் வந்து என் உடம்புக்குள்ள இருந்து எப்படி செய்யுதோ அதுதான். ஆனால் வெளியில உள்ளவங்களுக்கு நான் அம்பாள்கிட்ட கேட்டுக்கிட்டு தனியாக பூஜை பண்ணி கொடுப்பேன்.
இப்போ இந்த இடத்துக்கு வந்து மகான்கள்லாம் வந்திருக்காங்க,
கண்டிப்பாக வந்திருக்கேங்க,
சுவாமிகள் அந்த மாதிரி யாரும்?
வந்திருக்கேங்க. இந்த இடம் வந்து ஒரு சக்தி பீடம். சுயம்பா அங்கே வந்த அம்மன். அதனால அவங்களாவே கண்டுபிடிச்சி வருவாங்க. இந்த உயரத்தை பார்த்துட்டு அங்கேருந்து பார்த்துட்டு இங்கே வந்து பார்ப்பாங்க. காசிலேருந்து வந்திருக்காங்க, கொல்லிமலையிலேருந்து வந்திருக்காங்க, நிறைய இடத்துலேருந்து வந்திருக்காங்க.
இப்போ இந்த உயரம் தான் வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கனவுல சொன்னதா, இல்லை நீங்களே முடிவெடுத்து பண்ண விஷயம்?
எனக்கு இந்த உயரம் தான் வேணும், நான் உட்காந்தபடி கட்டலான் தான் இருந்தேன். அவங்க நிற்கிறா போல தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு எனக்கு அதுக்கு போலதான் அமைச்சுக்கிட்டாங்க.
அம்பாள் வந்து நிற்கிற மாதிரியே அமைச்சு விடுன்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
இப்போ இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. வருமானத்துக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கும் என்னென்ன வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்குது? மக்கள் கைங்கரியம் கொடுக்குறாங்களா?
இங்கே வருமானம்னு ஒன்றும் கிடைக்கிறது கிடையாது.
வருமானம்னு ஒன்றும் கிடைக்கிறதுலாம் கிடையாது. நான் வேலை செஞ்சு தான் நான் எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறேன். இங்கே வந்து கோவிலுக்கு தட்சணை காணிக்கை அவங்களாம் கொடுக்கறது வந்து அம்பாளுக்கு வந்து அபிஷேகம், பால் எல்லாமே பண்ணி கொடுத்தோம். சாப்பாடு.
இப்போ வருஷம் முடியுது, இப்போ புது வருஷம் ஆரம்பிச்சிருக்கு.
ம் ம்
வருஷத்துல என்னென்ன விசேஷங்கள்லாம் இங்கே நடக்கும்? இப்பெல்லாம் வந்து மக்கள் கலந்துக்கிட்டா அவங்க பிரச்சனை தீர்றதுக்கு சீக்கிரமா வழி கிடைக்கும்.
இங்கே வர மக்களுக்கு வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணால் விளக்கேற்றினாவே போதும். அபிஷேகம் பண்ணால் அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே மாற்றம் ஏற்படும். அன்னதானம் பண்ணால் அவங்களுக்கு வந்து உணவு சாப்பிட்றதுலையோ அந்த இதுக்கு எந்த ஒரு குறைகளுமே வைக்க மாட்டாங்க. புண்ணியத்தில் சேரும், அவங்களுக்கும் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு.
ஸோ இந்த சக்தி பீடத்தை பொறுத்தவரை பெண்கள் அதிகமாக வராங்களா இல்லை ஆண்கள் வந்து குறைய கேட்குறாங்களா அதிகமாக?
ம். ரெண்டு பேருமே வராங்க, ஆண்களும் வராங்க, பெண்களும் வராங்க. யாரு என்னால் கணக்கு பண்ணி சொல்ல முடியாது. யாரு வரணும்னு இருக்கோ அவங்க வந்துதான் ஆகணும்.
வாக்கு பொறுத்தவரை உடனடியாக சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிடுவீங்களா? கெட்ட விஷயமாவே இருந்தாலும் அது உடச்சே சொல்லிடுவாங்களா அம்பாள், இல்லை நாசுக்கா சொல்லுவாங்களா?
ம். ஒருத்தவங்க இல்லை சொல்லிடுவாங்க, இப்போதைக்கு ஒரு உயிர் இந்த இந்த டேட்ல போக போகுதுன்னு சொன்னா, அவங்க உயிர் பிரிய போகுதுன்னா அவங்க வந்து கூப்பிட்டு உன் உயிர் இந்த டயத்துல உனக்கு முடிய போகுது, கவனத்தோட இருந்தா உனக்கு நல்லது, நம்பிக்கை இல்லைன்னா நீ அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்றாங்க.
ம்.
நீ எங்கேயாவது போறீன்னா ஏதாச்சும் ஆக்சிடென்ட் இந்த இடத்துல வரும்னா அந்த இடத்தையும் சொல்லிடுவாங்க. இந்த இடத்துல உனக்கு
சொல்றத அலட்சியமா கேட்டுட்டு போய் செய்யாத மக்களுக்கும் இருக்காங்களா?
அடிபட்டு திரும்பி வருவாங்க.
பட்டுட்டு தான் வருவாங்க.
அடிபட்டு, ஆமா, அப்பயே சொன்னீங்க கேட்கலன்னு.
ம். ஆனா நடக்கும்போது உணர்வாங்க, அம்பாள் அன்னைக்கே சொன்னாங்களே அப்படின்னு.
ஆமா. ம்.
இப்போ சில பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு இந்த இடமே தெரியாதுமா, இது ஒரு கனவுல எனக்கு வந்து இந்த இடம் தெரிஞ்சுது, நான் அதனால தேடி வந்திருக்கேன், எனக்கு என்ன சொல்ல வரீங்க, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்களா?
ம். ம். கேட்டிருக்காங்க. என்கிட்ட தனியாக கேட்கறத விட அம்பாள்கிட்ட நேராக கேட்குவாங்க.
ம்.
அவங்க கேட்டு அதுக்கு தகுந்தாப்புல அவங்க சொல்லுவாங்க, பதில் சொல்லுவாங்க.
ம். இப்போ இந்த இடத்த பொறுத்தவரை எப்படிப்பட்ட ஒரு இடமா வரும் எதிர்காலத்துல?
ம். அது எனக்கு தெரியாது.
இதை நீங்களும் நினைச்சிருப்பீங்க, அம்பாள் உத்தரவுக்காகவும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இது எப்படி வரணும் நீங்க விருப்பப்படுறீங்க ஐயா இந்த பீடம்?
இல்லை, எனக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால்
ம்.
அம்பாள் என்ன நினைக்கிறாங்களோ அதுபடியே செய்யும். நான் எப்பொழுதும் இருக்கிறப்பல தான் இருப்பேன்.
அம்பாள் எடுக்கிற முடிவு தான் எப்பவுமே.
இந்த கோயில் பெருசானாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல கூரையே இல்லாமல் இருக்கு. நான் அதனால நான் மழை வந்தாலும் நான் வந்து அதை வச்சு பெருசுப்படுத்திக்க மாட்டேன். பூஜை செய்ய வேண்டிய பூஜை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
ம். ஆனா இந்த இடத்துல ஒரு மகத்துவம் இருக்கு எப்பவுமே, ஒரு மகா சக்தி.
ஆமாம்.
கவுனி அடிக்குது.
ஆமாம், அம்பாள் வந்து நாகமாவே வெளில வந்துடுவாங்க.
ஆ.
இப்போ நிரூபிக்கணும் இந்த இடத்துல அம்பாளுடைய 3 அனுகிரக சக்தி எல்லாமே இங்க இருக்கு.
ஆ. ம்.
இது அம்பாளுக்கு நாகாத்தம்மனுக்கு சக்தி பீடம்.
இங்க ஒருத்தர் வரணும்னா அவங்க மனசு வச்சாதான்.
அவங்க அனுமதி இல்லாம ஒருத்தரும் இங்க வர முடியாது.
ம்.
நீங்களே வந்திருக்குன்னா அவங்க அனுமதி இல்லாம நீங்க வரவே முடியாது.
ஏன்னா 2 தடவை தட்டுச்சு, தள்ளி தள்ளி போச்சு.
ஆமா,
3வது தடவை வந்திருக்கேன்.
வரவே முடியாது.
ம். இங்க இப்போ வரணும்னா எப்படி வரணும் ஐயா? இந்த இடம் எந்த இடம், ஊர் பேர் என்ன, இங்க வரணும்னா பஸ் ரூட் என்ன?
இந்த ஊர் வந்து திருவாரூர் வர சொல்லுங்க.
ம்.
திருவாரூர் வந்து இல்லைன்னா கும்பகோணம் வந்து கும்பகோணம் வந்துட்டாங்கன்னா திருவாரூர் பஸ்ல ஏறணும். அரசவனங்காடுங்கிற ஸ்டாப்ல இறங்கி பெட்ரோல் பங்க் கிட்ட வந்தோம்னா அரசவனங்காடு பெட்ரோல் பங்குன்னு சொன்னா போதும், அதுக்கிட்ட அம்பாள் ஹைட்டா தெரிவாங்க. அதுதான் நாகாத்தம்மன் கோவில்.
அரசவனக்காடு.
ஆமாம், பெட்ரோல் பங்க்.
இப்போ திருவாரூர்னா அங்கே கும்பகோணம் பஸ் ஏறுவாங்க.
ஆமாம். அடுத்து இன்னொன்று என்னன்னா, திருவாரூர்னா கும்பகோணம் பஸ் ஏறணும், அதே ஸ்டாப் தான் இறங்கணும். இறங்கணும்னா அம்பாள் கோவில் கரெக்டாக வந்துடலாம்.
ஸோ இந்த இடத்துல வாக்கு சொல்கிற நாட்கள் என்னென்ன, எப்பெல்லாம் சொல்லுவாங்க, எப்பெல்லாம் வந்தால் வாக்கு கிடைக்கும்?
வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாள் வந்தோன்னா அம்பாள் அருள்வாக்கு நிச்சயமாக வந்து.
வாரத்தில் 3.
ஆமாம், நிறைய பேர் வந்து சேனலை பார்த்துட்டு தான் குழந்தை இல்லாதவங்க எல்லாருக்கும் வந்து சரியாக இருக்காங்க.
இப்போ மக்கள் வந்து அவங்க கையில் என்ன கிடைக்குதோ அதை கொடுத்து கோயிலோட வளர்ச்சிக்கு ஏதாவது கொடுப்பாங்களா?
கோவிலோட வளர்ச்சிக்கு கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு இது வரைக்கும் யாரும் கொடுத்தது கிடையாது.
ஏன்னா இப்போ இல்லாதவங்களுக்கு செய்யறத விட தெய்வத்துக்கு செய்கிற மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. தெய்வத்துக்கு செய்யும்போது அவங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்?
இல்லை, எனக்கு இது வரைக்கும் யாரும் கொடுத்தது கிடையாது. அவங்க தேவைக்கு மட்டும் என்ன விளக்கு இது மட்டும் என்ன
இல்லை ஐயா, இப்போ எந்த கோயிலும் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் தெய்வத்துக்குன்னு அவங்க கைகளால் செய்யும்போது என்ன பலன்கள் கிடைக்கும், அவங்க வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நல்ல
அவங்க என்ன கேட்குறாங்களோ கொடுப்பாங்க. எனக்கு இது வேணும், இந்த பிரச்சனை விலகணும்னு சொல்லி அவங்க வேண்டி கொடுத்தாங்கன்னா அம்பாள் அந்த பிரச்சனையை முடிச்சு கண்டிப்பாக கொடுப்பாங்க.
வாக்கு பொறுத்தவரை நேரில் கேட்கணுமா இல்லை ஃபோனில் கேட்டாலும் சொல்லுவீங்களா?
ம். ஃபோனில் கேட்டால் என்கிட்ட கேட்டு நான் அவங்க பேரை வச்சு கேட்டு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு இந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லுவாங்க. அவங்க இதை செஞ்சால் தீரும்னு அம்பாள் சொல்லிடுவாங்க. கோவிலுக்கு வந்தால் அம்பாள் தான் அருள்வாக்கு நேராக தான் கேட்கும்.
நேராக தான்.
ஆமாம்
நேராக கேட்கறத விட இது ஃபோனில் கேட்கறத விட நேரில் கேட்கறதுக்கு பலன் அதிகம்.
ஆமாம்.
ரெண்டுமே ஒரே போல தான். அம்பாள்கிட்ட நேராக வந்து பேசுறதும் ஃபோனில் கேட்டு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா.
நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நான் போராடி அந்த ஒருத்தவங்களோட பிரச்சனையை முடிச்சு கொடுத்துருவேன்.
ம். இப்போ இங்க வந்து நீங்க தங்க சொல்றதும் உண்டா ஆட்களை? இந்த மாதிரி பூஜைகள் இருக்கு, தங்கிட்டு இருந்து செஞ்சுட்டு போறதுங்க வசதிகளும் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா இங்க எப்படிங்க ஐயா?
தங்குவாங்க தங்குவாங்க தங்குவாங்க. ம். வசதிகள் ஒன்றும் ஏற்பாடு பண்ணலை, அந்த அளவுக்கு என்கிட்ட இது கிடையாது. என்னால் முடிஞ்சது சாப்பாடு, தங்குறதுக்கு மட்டும் இடம், அவ்வளோதான்.
ஸோ மக்கள் வராங்க, முதல் விஷயம் வந்து காணிக்கையை தான் எதிர்பார்ப்பாங்க. இலவசமாகவே நீங்கள் சொல்றது உண்டா நிறைய பேருக்கு?
இலவசமாக சொல்றது உண்டுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவங்களாம் எங்கள்கிட்ட காணிக்கை கொடுத்துட்டு போயிடுவாங்க. 51 ரூபா கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆ.
மற்றபடி பெரிய காசுலாம் கொடுக்க மாட்டாங்க. இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்க நாங்கள் கேட்டுக்க மாட்டோம். எங்கள் அம்பாள் வந்து சொல்றதுனால நாங்கள் யார்ட்டையும் காசே கேட்க மாட்டோம். அவங்களாவே எங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அது அம்பாளுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு தான் வச்சு.
அன்னதானத்துக்கு.
ஆமாம்,
ஸோ வாரத்தில் 3 நாட்கள், செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, 3 நாள்.
3 நாட்களா ஞாயிறு.
உங்கள் நம்பர் சொல்லுங்கள். எந்தெந்த நேரத்தில் உங்களுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுத்து பேசுவீங்க அதையும் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஃபோன் பண்ணலாம்.
ம்.
ஃப்ரீயாக இருந்தால் நான் எடுத்து பேசுகிறேன்.
சில பேர் சொல்லுவாங்க, இந்த நேரத்துக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்போ தான் ஃபோன் எடுப்பேன். அந்த மாதிரி ஏதாவது நேரங்கள்
எனக்கு எப்போ வேணாலும் பண்ணுங்கள் ஃபோன். ஆனால் வந்து நல்லா முடிஞ்சால் தான் எடுப்பேன். இல்லைன்னா எடுக்க முடியலன்னா நான் ரிட்டர்ன் பண்ணுவேன். நானே ஃபோன் பண்ணி கூப்பிடுவேன்.
அந்த நம்பர் கொஞ்சம் சொல்லுங்க மக்களுக்கு.
நம்பர் வந்து 90 25 22 86 55 இதான் என் நம்பர்.
ம்.